புறா மைக்க புறா,
அவனுக்கு சளி பிடிச்சிருக்கு.
சளி பிடிச்சிருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் ஆம்பளை தானே?
ஆமா, புல்லட்ல.
எதுல வந்தீங்க? அந்த புள்ள வீட்டுலையா? போக முடியாதானா?
ம் சரி,
அந்த புள்ள வீட்டில் வந்தேன். சரி, நானும் ஸ்கூட்டியில் வந்திருக்கேன்.
ஆ ஒன்னா போவோம்.
ரெண்டு பேரும் ஒன்றா போவோம். அந்த பேக்கரியில் போய் உனக்கு டீ வாங்கி தரேன், புட்டிங் கேக்கு அஞ்சுக்கு அடுத்து ஆறாவது உனக்கு வாங்கி தரேன்.
சரி, ஆறாவது எனக்கு.
ஆறாவது வாங்கி தரேன்.
ம்
அந்த பேக்கரி ஏத்தாப்புல ஒரு நவாப்பழ மரம் இருக்கா?
நவா பழமரம் முந்தா நாள் கூட பறிச்சு தின்னமே.
அந்த ஒரு அது சீசன் முடிஞ்சு ஒரு மாதம் ஆச்சு. அயோக்கிய நாய்.
முந்தா நாள். அப்ப நான் போய் உட்காந்துருவேன் பாத்துக்க ப்ரோ.
அந்த அந்த கல்லு கிடக்கா?
ஆமா, பட்டியக்கல் இல்லப்பா, அது பாலக்கட்டை.
பட்டிய கல். ஆ அதானா பட்டிய கல் வேற கிடக்குப்பாங்கண்ணே.
ஆமா, கிடக்க
ஆமாம், அந்த அந்த கல் மேலே ஏறி நின்று அந்த மரத்தில் போய் தூக்கு போட்டு தொங்குறா மொட்டு முண்டை.
ஏறி நின்னு. ஏய் என்ன
ஏண்டா அவளுக்கு ஊசி ஓட்டு பிள்ளை பாப்போம்டா, நீ நீ கையை தட்டிட்டு வர அந்த சூத்துத்தி பையனும் இங்கே கீழே நின்றுட்டு கிளாப் கிளாப் கிளாப்ன்றாரு.
சர்ரா
குழந்தை வச்சுட்டாரு.
என் தம்பிடா அவன்.
கையை மட்டும்தான் நல்லா இது பண்ணுவேன். இருந்தாலும் ஆம்பளையால விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம் ஆ ஆமா, என்ன சிக்கல்?
ஏன்னா ஊசி போட்டு புள்ள பப்பைய ரொம்ப பெருமையா இருக்கு. அங்கதான் இருக்கு ஒரே ஒரு சிக்கல். ஹலோ மிஸ்டர் நண்டுக்கால், உங்க ஊசிக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு, மாப்பிள்ளை விக்னேஷுக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு, ரெண்டு பேத்துக்கு பிறந்த புள்ள.
அவங்க ஊசிக்கு எனக்கு ஒரு புள்ள. ம் மாரியம்மன் கோவில்.
என்ன கோயில் தான்? கோயில் பேரே தெரியாம கச்சேரி வைக்கிறீங்களா? பொன்னழகியம்மன் கோயிலுக்கு சாமி கும்பிட போகுது.
சரி,
முத போய் மாப்பிள்ளை விக்னேஷுக்கு பிறந்த புள்ள போய் ஓம் புள்ள பூ பூசாரி கிட்ட போய் அர்ச்சனை தட்டை நீட்டுது.
ஏன் புள்ள? ம் ஏன் புள்ள? சரி,
அங்க இருக்க பூசாரி எப்படி தெரியுமா அர்ச்சனை பண்ணுவாரு?
எப்படி பண்ணுவார்?
ஓம் ஸ்லாம் ரம் ஓம் சதுர் பூசாரி நமக, ஓம் மங்களம் கிரீம் விக்னேஸ்வரனா நமக. உன் பிள்ளை பேர் என்னப்பா?
ரோபின்.
ரோபின். ரோபினா நமக. ரோபின் தோப்பனா பேர் சொல்லுங்க.
விக்னேஷ்.
விக்னேஷ். விக்னேஸ்வரனா நமக. விக்னேஸ்வரனுக்கு பிறந்த பிள்ளை நமக. விக்னேஸ்வரன் ஸ்வாக. அப்படி ஓதி முடிச்சு.
முடிச்சிருவார்.
ரெண்டாவது உங்க கோணூசிக்கு பிறந்த பிள்ளை.
ஏய், அது சாக்கு தைக்கிறது.
சரி, இது வந்து சங்கு தைக்கிறது, அவ்வளவு வித்தியாசம். அது கொஞ்சம் எரிச்சலாக தான் ஓதுவாரு.
ஏன்?
ஏன்னா அது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது இல்லையா?
ஓஹோ,
விக்கி வாங்க ஐயா. அதுக்கு எப்படி தெரியுமா ஓதுவாரு?
எப்படி பொதுவார்?
ஓம் ஸ்லாம் ரம் ஓம் சருப்பு சரமக. படம் வந்தது ஒண்ணு, ஆட வந்து ரெண்டு, ஆகமத்த மூணு பேரும் மேடையில கொலை அறுக்க போறாளு ஸ்வாக. உன் பிள்ளை பேர் என்னம்மா?
லந்தா.
நந்தாவா?
லந்தா.
அவ சொல்லி கொடுத்தது ஒண்ணு, நீ பேர லாடாக்கிட்டேடி முண்டை. நந்தா நந்தாவா நமக. நந்தா தோப்பனா பேர் சொல்லுங்க. தோப்பனா பேர் தாங்க ஊசி. ஓ ஊசியா நமக. ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமக. ஊசி ஸ்வாக.
புள்ள நமக்கு
அங்க ஏறும் தண்டவளை வண்டவளையத்துல.
ம் அதனால ஆமா, எப்படி படணும்?
அதனால நான் வந்தது கும்மி அடிக்க. சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா போடணும்? தபலுக்கார் உட்காந்துட்டா
ஆ
மயிலாடும் பறையில நாங்க ஆடிருப்போம். மதுரை மீனாட்சி ஹோட்டலில மெடல வாங்கியிருப்போம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாம எல்லாரும் வாங்காத பெரும் இல்ல, நான் போடாத வேஷம் இல்ல, மாப்பிள மாப்பிள மூக்காயில வாங்காத பெரும் இல்ல. அத்தா மிஸ்டர் மயிலாடும் பறையில நாங்க ஆடிருப்போம். மதுரை மீனாட்சி ஹோட்டலில மெடலை வாங்கியிருப்போம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பெரும் இல்ல, போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப தின்னாத சோறும் இல்ல. என் மயிலாடும் பறையில நாங்க ஆடிருப்போம். மதுரை மீனாட்சி ஹோட்டலில மெடலு வாங்கியிருப்போம். வெத்தல மடிச்சு குடு மாமா, நீ மத்தத வெளிய சொல்லலாமா?
ஆமா
ஏ வெத்தல, ஏ வெத்தல, மணி வெத்தல, ரோவினு வெத்தல, சின்னமணி வெத்தல, ரமேஷ் வெத்தல, சக்தி வெத்தல, ஏ வெத்தல மடிச்சு குடு மாமா, நீ மத்தத வெளிய சொல்லலாமா?
ஆமா. பத்தல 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 பத்தல.
எங்க ஒரு மாரியம்மா தங்கமல காளியம்மா, எங்க ஒரு மாரியம்மா தங்கமல காளியம்மா, நகரப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, நகரப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி வந்து வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி வந்து வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, ஈத்தக்கர மாரியம்மா ஊர்கோட்ட மறுமல பாரியம்மா, ஈத்தக்கர மாரியம்மா ஊர்கோட்ட மறுமல பாரியம்மா, சொல்ல கொல்ல போலிருக்கு சோலையம்மா, அம்மன் துணை எங்க இருக்கு? ஈத்தக்கர மாரியம்மா ஊர்கோல மறுமல பாரியம்மா. எங்க பிடிக்கிறான் பாரு சாமியை, வல அயோக்கியப்பல. நீ நீ பிடிச்சதுல எனக்கு சாமியே போயிருச்சடா.
சாமி சாரி சாமி. ரெண்டு அமுக்கு.
பரவாயில்ல, நல்ல நமக்கு நன்றி நன்றி. காலத்தை சூழ்நிலை கருதி கைதட்ட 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 மறந்து மறந்து ஏன்னா காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க இன்னும் ஒரு சில பாடலை தொடர்ந்து அந்த ஊரை காக்கும் கருப்பசாமி பாடலோடு எங்களது நிகழ்ச்சி நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம நாட்டு எங்க நீங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கு செலவு பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கு செலவு பொங்கி வழியணும்.